Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு ரெசிபி, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வாரத்துக்கு ரெண்டு முறை இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உடல் வலுவோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் வளருவாங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் நூறு கிராம் அளவுக்கு முழு உளுந்து, நீங்கள் இதே கருப்பு உளுந்துலேயும் செய்யலாம். நான் முழு உளுந்தில் நூறு கிராம் அளவு சேர்த்துருக்கேன். சின்ன கப்பால் ஒரு கப் அளவு நூறு கிராம் அளவு சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா ரெண்டு முறை அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா தேய்ச்சி விட்டு அலசிக்கங்க. தண்ணியை நல்லா ஒட்ட வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஆறு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக அலசி எடுத்துக்கங்க. இப்போ அந்த கப்பாலே ஆறு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நம்ம உளுந்த ஊரெல்லாம் வைக்க இல்லை, அப்படியே தான் சேர்த்து வேக வைக்க போகிறோம். அதனால் ஆறு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணீர் ஊற்றிட்டு இப்போ நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசிலும், மொத்தமாக மூணு விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. மூணு விசில் வந்தாலே போதும், அதிலே நல்லா வெந்து வரும். இப்போ அப்படியே மூணு விசில் வர விட்டுடலாம். விசில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். இறங்கின பிறகு திறந்து பார்த்துக்கலாம். மூணு விசில் வந்துடுத்துங்க. ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கின பிறகு திறக்கிறேன். பாருங்கள், நம்ம ஆறு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி வேக வச்சோம். நல்லா உளுந்து ஒன்று போல் நல்லா மலர்ந்து வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒன்று எடுத்து அழுத்தி பாருங்கள், நல்லா மசிய வெந்திருக்கு. இப்போ இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடலாம். அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு அரை மூடி தேங்காய், நல்ல முத்தனை தேங்காவை எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் ஊற்றி நல்லா திக்கான தேங்காய் பாலை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உளுந்து எடுத்தோம்ல, அந்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நல்ல திக்கான தேங்காய் பால் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். இப்போ உளுந்து நல்லா ஆறி எடுத்து அதை தண்ணியோடையே அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்ல மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்து இது மாதிரி நல்ல மைய நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்த இவங்களை வாணலில் ஊற்றிக்கலாம். அதுக்கு நான் நான்ஸ்டிக் பேனை தாங்க சூடு பண்ணியிருக்கேன். அடி பிடிக்காமல் இருக்கும், அதனால் நான்ஸ்டிக் பேன் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க.
கட்டிப்படாது, நம்ம நைஸாக அரைச்சதுனால. கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கனாலே போதும். நல்லா கொதித்து திக்காகும். இது மாதிரி கைவிடாமல் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. ஓரங்கள்லாம் அப்பப்போ எடுத்து விட்டு கலந்து விடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இது மாதிரி நல்லா கொதிக்க பார்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து கலந்து விடுங்க. உப்பு சேர்க்குறப்ப தான் இனிப்பு சுவை கொஞ்சம் தூக்கலாக காட்டும். நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருது. இந்த அளவுக்கு நல்லா கொதித்த பிறகு இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு கப் உளுந்து சேர்த்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ இதோட அரை டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். சேர்த்து கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நம்ம சேர்த்த அளவுகள் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த பதத்தில் தான் கிடைக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச திக்கான தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. தேங்காய் பால் சேர்த்து கொதி வரக்கூடாது, உடனேவே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காவும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல மணமான ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுத்துங்க. இப்போ குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இதை காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம செஞ்ச அளவில் குடும்பமே சாப்பிட்லாம். பெரியவங்களுக்கெல்லாம் மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலிலாம் எல்லாமே பறந்து போகும். கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு மூணு முறை இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.